அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Murugesh Real Estate, நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறரை ஏக்கரா பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோமுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. இந்த ஒரு வாரமாக வீடியோ போடலிங்க, கொஞ்சம் ரிஜிஸ்ட்ரேஷன் வேலை இருந்ததுனால வீடியோ போடலிங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ ஆறரை ஏக்கரா வந்து நல்லா செம்மண் நிலம், தார் ரோடு பேஸில் மிக குறைந்த குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. இதுதான் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பூலக பூலவாடிங்கிற பகுதியில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நல்லா ஒரு அருமையான செம்மண் நிலம்ங்க. ஆறு ஏக்கராவுக்கு நல்லா அதிகமான ரோடு பேஸ் இருக்குதுங்க. ஃபுல்லாக வீடியோவில் காமிக்கணுங்க. கிழக்கு பார்த்த பூமிங்க, வில்லேஜை ஒட்டுன மாதிரிக்கு பூமிங்க. நல்லா ஒரு சூப்பரான பூமிங்க. ரோடு பேஸ் நல்லா அதிகமாக இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரிக்கு வந்து லேண்ட் ஓனர் வந்து சேல் பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு ஏக்கரா வேணாலும் வாங்கிக்கலாங்க. தார் ரோடு பேஸில் அப்படியே வந்து மொத்தம் வந்து ஆறரை ஏக்கரா இருக்குதுங்க. ரெண்டு ஏக்கராவிலேருந்து அவங்க வந்து சேல் பண்ணுறாங்க. பூமி வந்து நல்லா செம்மண் பூமிங்க, கிழக்கு பார்த்த பூமி, பஸ் ரூட்டுங்க, வில்லேஜுக்கு ஒட்டின மாதிரிக்கு பூமிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து இந்த ப்ரைஸில் வந்து நீங்கள் தார் ரோடு பேஸில் இந்த ஏரியாவில் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வாங்க முடியாது. அதுதான் என்ன ப்ரைஸ்ன்னு நீங்கள் கேட்பீங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து முப்பத்தி மூணு லட்சம் ரூபா வந்து சொல்கிறாங்க. பெருசாக கம்மி பண்ண மாட்டாங்க. நீங்கள் தார் ரோடு பேஸில் முப்பத்தி மூணு லட்சத்துக்கு வந்து பூமி வந்து கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்க. நீங்கள் வந்து லேண்டை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்குங்க. நீங்கள் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில் வாங்கணும்னா ரெண்டு ஏக்கரா வாங்கிக்கலாமுங்க. ஒரு சில இடங்களில் பார்த்துருப்பீங்க, ஏக்கராவே அறுபது லட்சம் எழுபது லட்சம் வருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெண்டு ஏக்கரா வாங்கிக்கலாமுங்க அறுபத்தி ஆறு லட்சத்துக்கு. நல்ல சூப்பர் பூமிங்க, செம்மண் பூமி. உங்களுக்கு ஆறரை ஏக்கரா ஒட்டுக்கா எடுத்தாலும் எடுத்துக்கலாமுங்க. இல்லை மூணு ஏக்கரா தேவைப்பட்டாலும் எடுத்துக்கலாமுங்க. உங்களுக்கு பட்ஜெட் எவ்வளோ இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு வந்து அவங்க வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க லேண்ட் ஓனருங்க. ஒரு ஏக்கரா தரமாட்டாங்க, அது வந்து வீடியோலையும் சொல்லிடுறாங்க. ஒரு சிலவங்க வந்து பட்ஜெட் கம்மியாக இருக்குது, ரேட்டு வந்து முப்பத்தி மூணு லட்சம் சொல்கிறதுனால நம்ம ஒரு ஏக்கரா வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு ஏக்கரா வந்து இதில் வந்து கண்டிப்பாக தரவே தரமாட்டாங்க. ரெண்டு ஏக்கரா தான் ஆரம்பமே தர்றாங்க. நல்ல பூமி. அங்கே ஆரம்பிச்சோமாங்க, அதுலேருந்து வந்துட்டு இருக்கிற பாருங்க ரோடு பேஸ் ஃபுல்லாக ரோடு பேஸுங்க. நம்ம லேண்டு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப் இருக்குது. இந்த பூமிக்கு நியரஸ்டான பூமி வந்து பார்த்தீங்கன்னா ஏக்கரா வந்து நாற்பத்தி ஏழு லட்சம் நாற்பத்தஞ்சு லட்சம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் வந்து பார்க்குறீங்க. அந்த சொல்கிற வந்து பூமி வந்து லேண்ட் ஓனர் நம்பரே ஏதாவது நீங்கள் அடித்து கேளுங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு அவங்க அந்தளவுக்கு விலை சொல்லிட்டு இருக்காங்க, இவங்க வந்து கொடுக்குற விலைக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அருமையான பூமிங்க, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. நீங்கள் தார் ரோடு பேஸில் ஒரு முப்பத்தி மூணு லட்சத்துக்கு நீங்கள் வாங்கணுன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. நீங்கள் விசாரித்து பார்த்துட்டு வாங்கலாமுங்க. நல்ல பூமி. நீங்கள் வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் கழித்து வேண்டாம் அப்படின்னு சேல் பண்ணும்போது உங்களுக்கு நாற்பத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கு தாராளமாக விற்குங்க. வாங்குங்க. இதுக்கு முன்னாடி எல்லாம் வாங்கி வச்சவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நல்ல விலைக்கு விற்றுட்டு இருக்கிறாங்க. சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ண வேண்டாம். பாருங்கள், அதுதான் வில்லேஜ். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் தெரியும், ரொம்ப பக்கம் வில்லேஜுக்கு இது வரைக்கும் வருங்க. இந்த ஃபென்சிங் வரைக்கும் வரும் வைங்களேன். ரோடு பேஸ் நல்லா அதிகமாக இருக்கிறனால நம்ம பட்ஜெட் தகுந்த மாதிரி வந்து வாங்கிக்கலாமுங்க. அதுதான் வில்லேஜுங்க. வில்லேஜுக்கு ரொம்ப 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 க்ளோஸான பூமி, மிஸ் பண்ண வேண்டாமுங்க. மண் பார்த்தீங்கன்னா நல்ல செம்மண். லேண்டுக்குள்ளே வந்து வீடியோலேயே உங்களுக்கு லேண்டுக்குள்ளே காமிக்கிறனுங்க. நல்ல அருமையான செம்மண் நிலம். நீங்கள் ஒரு சில இடத்துல பார்த்துருப்பீங்க கருமண் பூமி இருக்குங்க. அது வந்து எந்த ஒரு பர்பஸ்க்குமே வந்து சூட்டபிள் ஆகாதுங்க. நீங்கள் இதில் ரெண்டு ஏக்கரா வாங்கி ஒரு கோழி பண்ணை போடணுன்னாலும் போடலாங்க. ஒரு கம்பெனி பர்பஸ்க்கு சூட் ஆகுங்க. ஏன்னா செம்மண்ணா வந்து நல்லா இருக்குங்க. எல்லா பர்பஸ்க்குமே வந்து செம்மண் தான் செட் ஆகுங்க. நீங்கள் செம்மண் பூமியாக பார்த்து வாங்குங்க. பூமியில் வந்து எந்த ஒரு லைன் கிராசிங் எதுவுமே கிடையாதுங்க. நல்லா சூப்பரான பூமி. நீங்கள் ஒரு ரெண்டு கோடி ரெண்டு கோடி பத்து அந்த மாதிரிக்கு பட்ஜெட்டுனா நீங்கள் ஆறரை ஏக்கராவுமே எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து உங்களுக்கு பெரிய ஏரியா இருக்குங்க. வாங்கி ஃபென்சிங் போட்டு வச்சுருந்தீங்கனாலும் ரெண்டாவது ஃப்யூச்சரில் வந்து நல்ல விலைக்கு சேல் பண்ணலாமுங்க. இந்த மாதிரி பிளாட்டுகள்லாம் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரில் ரீச் ஆகிடலாமுங்க. நீங்கள் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை விட அதிகமாக ஒரு நூறு கிலோமீட்டர் போனாவே இந்த ப்ரைஸஸ் தான் கிடைக்குதுங்க. இது வந்து கொஞ்சம் பக்கமாகவே உங்களுக்கு கோயம்புத்தூர் நியரஸ்ட்டாகவே கிடைக்குதுங்க. ஒட்டஞ்சத்திரம், கள்ளிமந்தயம் அந்த ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சில ப்ராப்பர்ட்டிகள்லாம் முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் ஆயிடுச்சுங்க. நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அதிகமான டிஸ்டன்ஸ் வருங்க. அது இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப உங்களுக்கு குறைவான டிஸ்டன்ஸ் தானுங்க கோயம்புத்தூர்லேருந்து. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த பூமி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமுங்க. நல்ல பூமிங்க.
டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா இது தெளிவாக இருக்குங்க. ஒரே ஒரு கையெழுத்து போட்டால் சரிங்க. தெளிவான டாக்குமெண்ட்டுங்க. கிரவுண்ட் வாட்டர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் வந்து நல்லா இருக்குங்க. வாஸ்து முறைப்படி லேண்ட் இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து வாஸ்து எல்லாருமே பார்க்குறாங்க. ஒரு சிலர் வந்து பார்க்குறது இல்லைங்க. இது வந்து வாஸ்து முறைப்படி தான் லேண்டும் இருக்குங்க. மிஸ் பண்ணாதீங்க. நீங்கள் மூணு ஏக்கரா உங்களுக்கு வேணும்னாலும் சரி, ரெண்டு வேணும்னாலும் சரி, இல்லை ஃபுல்லாக எனக்கு ஆறரை ஏக்கரா வேணும்னாலும், இல்லை நாலு ஏக்கரா வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஏக்கரா மட்டும் தரமாட்டாங்க. அதுலேருந்து மேலே உங்களுக்கு எவ்வளவு தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதை பார்க்கணுன்னா எனக்கு எனக்கு வந்து கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துக்கலாமுங்க. இதை தவிர இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மறுபடியும் ஒரு எட்டு ஏக்கரா இருக்குங்க. அது வந்து ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இந்த லேண்டு உங்களுக்கு செட் ஆகலைன்னா அந்த லேண்டையும் காமிக்கிறேன் உங்களுக்கு. எது அதில் வந்து ஃபுல்லாக தான் தருவாங்க. இந்த மாதிரி ரெண்டு ஏக்கரா மூணு ஏக்கரா மாதிரிக்கு வந்து அவங்க தரலைங்க லேண்ட் ஓனர். இந்த லேண்ட் ஓனர் தான் வேணால் பிரித்து கொடுக்கலாம்னு சொல்கிறாங்க. அது வந்து ஃபுல்லாக தான் தருவாங்க. அந்த லேண்டை வேணாலும் பாருங்கள். அந்த லேண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைட்லேயுமே ரோடு வசதி இருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் தார் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறுநூறு டு எழுநூறு அடி வருங்க. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து தடங்க, கார்னர் சைட்டுங்க. அது வந்து ஏக்கர் முப்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. பெருசாக கம்மி பண்ண மாட்டாங்க. சூப்பரான பூமி தானுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரித்து தர மாட்டாங்க. இது ஃபஸ்ட்டு சொன்ன லேண்டு நம்ம வீடியோவில் பார்த்த லேண்டு மட்டும்தான் பிரித்து தருவாங்க. வீடியோ காமிக்காத லேண்டு சொல்லிகிட்டு இருக்கிறேன் பாருங்கள், அது வந்து பிரித்து தர மாட்டாங்க. பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.